வணக்கம் நண்பர்களே. காணும் பொங்கல் முடிஞ்சிருச்சு. ஒரு வழியாக பொங்கல் கொண்டாட்டங்களும் முடிவுக்கு வந்துருச்சு. இந்த 5-6 நாட்கள் பொங்கல் கொண்டாட்டங்கள் இருந்தாலும், அந்த உற்சாகம் இருந்தாலும், தொடர்ச்சியாக பல்வேறு அரசியல் பரபரப்புகள் வந்து ஓடிக்கிட்டே தான் இருந்தது. அதுக்கு விடுமுறை இல்லை. பொங்கலுக்காக அனைத்து துறைகளும் விடுமுறையில் இருந்தாலும் கூட அரசியல் மட்டும் தொடர்ச்சியாக பரபரப்பாக இயங்கிட்டே இருக்கு. இந்த நிமிடம் வரை அரசியல் களத்தில் பல்வேறு மாறுதல்கள், எந்த கட்சி எந்த கூட்டணியில் இருக்கும், எந்த கூட்டணி விட்டு விலகும், காங்கிரஸ் என்ன பண்ண போகுது அப்படிங்கிற அந்த பரபரப்பு வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கு. இன்னும் கூட வந்து அது ஒரு முடிவுக்கு வரல. ஆனால் ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு ஹிண்ட் வந்து நீ கொடுத்துருக்காங்க. அது என்னங்கிறத நம்ம தனியாக பார்க்கலாம். இந்த பொங்கல் விடுமுறையில் நடந்த ஒரு தரமான சம்பவம், அதை பற்றி தான் இப்போ நம்ம பேசணும். அது என்னன்னா, இந்த தவெக அந்த கட்சியில் இருக்கிற அந்த தொண்டர்களை வந்து நம்ம தற்குறிகள் அப்படின்னு சொல்கிறோம். நம்மன்னா பொதுவாக உலகம் அப்படி தான் சொல்லுது, தற்குறிகளை தானே சொல்லுவாங்க, அறவைக்காடு அறவைக்காடுன்னு தானே சொல்ல முடியும். ஸோ அப்படிப்பட்ட அரைவேக்காடுகள் அதிகம் இருக்கிற ஒரு கட்சியாக அந்த கட்சியை பார்க்குறாங்க. ஆனால் எல்லோரையுமே வந்து நீங்கள் அப்படி எடை போட்டுறக்கூடாது. உண்மையிலேயே வந்து அந்த மாதிரி இளைஞர்களுக்குள்ளும் அறிவுள்ள, சிந்திக்கிற, கேள்வி எழுப்புகிற இளைஞர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணத்தை வந்து ஒரு இந்த கடந்த 24 மணி நேரமாக வந்து பார்க்க முடியுது. அது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு தீப்பரவலாக வந்து அது பரவிக்கிட்டு இருக்கு. அது என்னன்னா, அந்த கட்சியை சேர்ந்த அந்த பல கட்சி தாவி வந்த ஒரு நபர், பேர் குறிப்பிடாமல் நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன், ஏன்னா எனக்கு பேர் குறிப்பிட விருப்பமும் இல்லை, அது ரொம்ப அவமானமாகவும் இருக்குது இந்த மாதிரி நபர்களை பற்றி பேசுறது. ஆனால் அந்த கட்சியோட நிர்வாகின்னு வந்து நிற்கிறார்ல, அதனால் அந்த நபர் பேரை நான் சொல்ல விரும்பலை. இந்த பாஜகவிலேருந்து அதிமுக போய் திமுக தவெகவுக்கு வந்த ஒரு நபர், அந்த நபர் எதிரில் வந்து அந்த சில இளைஞர்கள் கேள்வி எழுப்புறாங்க அந்த கட்சியை பற்றி, அவர்களுடைய நேர்மையை பற்றி, அவர்களுடைய நோக்கத்தை பற்றி அவர்கள் கேள்வி எழுப்புறாங்க. என்னன்னா, பலரும் கேட்ட கேள்வி பகிரங்கமாக அந்த கட்சியினுடைய நிர்வாகிக்கு முகத்துக்கு நேரா செருப்பை கொண்டு அடிச்ச மாதிரி. சரியான வார்த்தைன்னா அதுதான். அந்த இன்னும் கூட சொல்லுவாங்க, செருப்பை சாணியில முக்கி அடிச்ச மாதிரி, செருப்பை கப்பை கொடுத்து அடிச்ச மாதிரி எல்லாம் நீங்க நிறைய அந்த யூடியூப் சேனல்கள் பேட்டிகளில் அந்த பேச்சாளர்கள் பேசுறது கேட்பீங்க. அது எதுக்காகன்னா, இந்த அவருடைய அந்த கோபத்தை அல்லது அந்த காட்சியினுடைய முக்கியத்துவத்தை தெரிவிக்கிறதுக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இந்த காட்சியில நிஜமாகவே அந்த உதாரணங்கள் பொருந்தும். அந்த நபரை அந்த மாதிரி வந்து லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ற ஒரு தம்பியை வந்து என்னால் பார்க்க முடிஞ்சது. நிச்சயமா அந்த தற்கொலை கூட்டத்தில் இருக்க வாய்ப்பு இல்லை. அந்த தம்பி கேட்குறான், ஜனநாயகன் படத்தினுடைய டிக்கெட் விலை, அதாவது விஜய் நடித்த கடைசி படம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜனநாயகன் படத்துக்கான டிக்கெட் விலை 150 ரூபாய் டிக்கெட்டை 1000 ரூபாய் இன்னும் 2000 ரூபான்னு விற்கிறீங்களே, நீங்களா ஊழலை ஒழிக்க போறீங்க? அந்த விஜயா ஊழலை ஒழிக்க போறாரு, இதுக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா அப்படின்னு நேராவே மூஞ்சிக்கு பொளிச்சுன்னு துப்பிட்டான். அதற்கு பதில் சொல்ல முடியல, வெல வெளத்து போய் நிக்கிறான் அந்த ஆளு. அதான் உண்மையான மக்கள் சக்திங்கிறது.
அந்த உண்மையான மக்கள் சக்தி கிட்ட விஜயோட அரசியல் குறித்த பல கேள்விகள் இருக்கு, பல சந்தேகங்கள் இருக்கு. அந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விஜயால் மட்டுமல்ல, விஜய்க்கு சாதகமாக பேசுவதாக நினைத்துக் கொண்டு ஜால்ரா போடுற அந்த பெய்டு மீடியா கூட்டம் இருக்க, இவங்க யாருக்கிட்டுமே வந்து பதில் கிடையாது, சொல்ல முடியாது. நீங்க பொது வழியில் ஒரு மூடிய அரங்கத்துக்குள் உட்கார்ந்துட்டு ஒரு மைக், ஒரு கேமரா இது இருந்தா போதும், நம்ம நினைச்சதெல்லாம் வந்து நம்ம பரப்பிட முடியும் அப்படின்னு வந்து நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதே கருத்தை பொது வெளியில் போய் சொல்லி பாருங்க, உங்களை நிக்க வச்சு கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறது உதாரணம் தான் இந்த தம்பியோட அந்த கேள்வி. இப்படி பல பல பேர் கிராமங்கள்ல பல பேர் வந்து என்ன பண்ணிட்டான்னு சொல்லிட்டு இவன் அரசியலுக்கு வந்து நிக்கிறான், இவன் என்ன பண்ற முடியும், இவன்கிட்ட என்ன ஆல்டர்னேட் அந்த பிளான்ஸ் என்ன இருக்கு, ஒரு நாட்டை நிர்வகிக்க போதிய தகுதி அவனுக்கு இருக்கா, ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கா, குறைந்தபட்சம் மனவலியோ மன வலிமையோட ஒரு கேள்வியை எதிர்த்து கேட்கிற திராணி துணிச்சல் இருக்கா அப்படிங்கிற கேள்வி வந்து பலரும் கேட்கறத கேட்டு உண்மையிலே நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சேன். இந்த பொங்கல் விடுமுறையில 3 நாட்கள் பொங்கல் விடுமுறையில பல ஊர்கள், பல மனிதர்கள், பல நண்பர்களை வந்து நான் சந்திச்சேன். அவங்க எல்லோரும் வந்து என்கிட்ட கேட்கிற கேள்வி இது. எனக்கு அது ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா நான் தான் இந்த கேள்விகளை கேட்கிறேன். ஏன்னா இவனுக்கு சப்போர்ட் இருக்குன்றீங்களே, இவன்லாம் வந்து ஜனங்க கிட்ட இவ்வளவு ஓட்டு வாங்கிடுவான்றீங்களே, இங்க ஒரு சர்வே நடத்துறாங்க, அங்க ஒரு சர்வே நடத்துறாங்கன்னு சொல்றாங்களே, யார்கிட்ட சர்வே எடுத்தீங்க, யாரு உங்களுக்கு இந்த சாதகமான பதிலெல்லாம் சொன்னாங்க அப்படின்னு நான் பல வீடியோக்களை கேள்வி கேட்டிருக்கேன். நான் நேரா பார்க்கும்போது என்னுடைய நண்பர்கள் மட்டுமல்ல, பொதுவாக தெரிந்த மனிதர்கள், தெரிந்த மக்கள், அவர்கள் திருப்பி கேட்கிற கேள்வி, என்கிட்ட கேட்கிற கேள்வி, ஏப்பா அவன் என்ன பண்ணிட்டான்னு எதுக்கு வந்து அவன் நின்றுட்டு கத்திக்கிட்டு இருக்கான், அவன் எதுக்கு இப்படி தினமும் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கான்? ஏங்க அவன் தினமும் பேசுறதே இல்லைங்க. என்ன தினமும் இல்ல, அவன் பேச ஆரம்பிச்சா பொய்யை மட்டும் தான் சொல்றான், அவனுக்கு என்ன தெரியும்னு பேசுறான். இப்படி கேட்ட பலரை வந்து இந்த 3 நாட்கள்ல நான் சந்திச்சேன். உண்மையிலே மனசு மகிழ்வா இருந்தது. காரணம், இந்த மக்கள் கண்ணை மூடிக்கொண்டு எவன் பாப்புலர் பிகர் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வந்தா அவனை கண்ணை மூடிக்கொண்டு ஆதரிக்கிறவர்கள் அவர்களிடம் பல கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விகளுக்கு அத்தனை சுலபத்தில் விடை சொல்ல முடியாத தற்குறிகள் இவங்கெல்லாம். இவங்கெல்லாம் தற்குறிகளா தான் வச்சிருக்காங்க. இவங்களை ஒரு காமெடி பீஸா தான் பாக்குறாங்க. இவங்களை சீரியஸ் ஆக்குறது யாருன்னா இந்த சோ கால்டு மீடியா.
சோகால்டு மீடியானா அதுல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் அடங்கும், இந்த சோசியல் மீடியாங்கிற பேர்ல இயங்கிக்கிட்டு இருக்க இந்த மீடியாவும் வந்தாங்க. அதுல இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா உண்மையிலேயே அவங்க எல்லாம் வந்து இந்த வார்த்தை பயன்படுத்துறதுக்காக நான் கொஞ்சம் கூட நான் வருத்தப்படல. அவங்க எல்லாம் என்ன சாப்பிடுறாங்க? அப்படி சாப்பிடுறதுல குறைந்தபட்சம் உப்புன்னு ஏதாவது போட்டிருப்பாங்க. எதுக்கு இந்த கேவலமான குழப்பம்? அண்மையில ஒரு முக்கியமான சேனல், முன்னணி செய்தி நிறுவனம், அந்த செய்தி சேனல் வந்து ஜல்லிக்கட்டு போட்டியை ஒளிபரப்புறாங்க. இது அலங்காநல்லூரில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு ஜல்லிக்கட்டு போட்டியை ஒளிபரப்புறாங்க. அதுல அந்த காளைகளை அடக்கிய வீரர்களை பற்றிய செய்தி தொகுப்பை வெளியிடுறாங்க. அப்படி வெளியிடும் போது என்ன பாட்டு ஒளிபரப்பாங்க தெரியுமா? ராவண மகண்டா. என்ன படத்துல இருந்து? ஜனநாயகன் படத்துல இருந்து அந்த பாட்டை ஒளிபரப்பி அந்த காட்சியை போடுறாங்க. ஏன்னா நீங்க எல்லாம் வந்து என்ன ஜென்மங்கடா டேய், இதெல்லாம் ஒரு குழப்பா? ஏன் அப்ப திமுக கட்சி சார்ந்த பாட்டு எதுவுமே இல்லையா? அதை போடுறது. ஏன் சினிமா பாட்டு வேற எந்த சினிமா பாட்டுமே இல்லையா? அதை போடுறது. என்ன இது? என்ன ட்ரெண்டு? மயிறு ட்ரெண்டு. யார் சொல்லி கொடுத்ததை செய்றீங்க? எவன்கிட்ட எச்ச காசு வாங்கிட்டு இந்த வேலையை பாக்குறீங்க? இதை விட எச்சத்தனம் பொறுக்கித்தனம் உலகத்துல எதுவுமே கிடையாது. விஜயோட பாட்டை நீங்க போட்டுட்டு முதல்வர் கலந்துக்கிற நிகழ்ச்சியில அந்த காளை அடக்கிற வீரர்களை பற்றிய செய்தி தொகுப்பை வெளியிடுறீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு ஹைலி பெய்டு மீடியாவா இருப்பீங்க, எந்த அளவுக்கு வந்து இந்த விஜய்ங்கிற பொறுக்கி கிட்ட வாங்கி திங்கிற ஒரு கைக்கூலிகளா இருப்பீங்க. அப்போ எல்லா நேரத்திலும் விஜயை பற்றிய செய்திகள், விஜயை பற்றிய விவாதங்கள், விஜய்க்கு சாதகமான கருத்துக்களை வெளியிடக்கூடிய செய்தி தொகுப்புகள், அதே போல யார் கலந்துகிட்டாலும், அது முதல்வராக இருக்கட்டும், வேறு கட்சிக்காரனாக இருக்கட்டும், வேற நடிகராக இருக்கட்டும், யாரு இருந்தாலும் பின்னணியில ஒலிக்கிற பாட்டு விஜய் பாட்டா இருக்கணும். இதுவே வந்து ஒரு அஜெண்டாவா செட் பண்ணிக்கிட்டு இவனுங்க வந்து பொழப்பு ஓட்டுறாங்க. பொழப்பு ஓட்டுறாங்கல்ல, இதை வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வந்து கல்லா கட்டணும்னு சொல்லிட்டு அவங்க சம்பாதிக்கிறாங்க. அதுதான் இங்க வெளிப்படுற உண்மை. மிகப்பெரிய அதிர்ச்சி. இதை விட ஒரு கேவலம் வந்து வேற எந்த மாநிலத்திலும் பார்க்க முடியாது. வேற எங்கும் யாருக்காக வந்து இந்த மாதிரி செஞ்சதா வந்து நான் கேள்விப்பட்டது கூட இல்லை. அந்த ஒரு பத்திரிகையாளர்கள், சக பத்திரிகையாளர்கள் பலரும் வந்து ரொம்ப ஆதங்கப்பட்டு சொல்றது அது என்னங்க இது இப்படி இது வரைக்கும் வந்து அதாவது ஒரு லோ லெவல் அப்படின்னுவாங்க, ஒரு லோ லெவல் லைஃப் அப்படின்னுவாங்க, அதாவது ரொம்ப கீழ்த்தரமான வாழ்க்கை. அந்த கீழ்த்தரமான ஒரு பத்திரிகையாளர் வாழ்க்கையில இது ஒரு புதிய உச்சம் அப்படி வச்சுக்கலாம். இதுக்கும் மேல இறங்கவே முடியாது. இப்படியா ஒரு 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 செய்தியை சொல்லணும், அந்த செய்தியை சொல்லிட்டு போகலன்னா அதுக்கு எதுக்கு விஜயோட பாட்டு? விஜய் பாட்டை போட்டுதான் இதை நீ சொல்ல முடியுமா? அப்போ இந்த ஒரு குறிப்பிட்ட இந்த செய்தி சேனல் மட்டும் இல்ல, இந்த மாதிரி 4-5 செய்தி சேனல்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வந்து காசு கொடுத்திருக்காங்க. நிறைய செய்தியாளர்கள், அதாவது செய்தியாளர்கள் அவங்க சொல்லக்கூடாது, இந்த வலைதளங்களில் மீடியாவில் உட்கார்ந்துட்டு இந்த கருத்துக்களை பரப்புகிற அல்லது அதையே ஒரு பிரச்சாரமாக மேற்கொள்கிற சிலர் இருக்காங்க. அவர்களை பயன்படுத்தி தங்களுக்கு சாதகமான ஒரு கருத்தை, அதாவது அது எப்படின்னா பூசியும் பூசாத மாதிரி அப்படின்னு கவுண்டர் பண்ணி சொல்லுவார்ல, அது போல ஆதரவு தெரிவிச்ச மாதிரி இருக்கணும், லைட்டா எதிர்க்கிற மாதிரி இருக்கணும். அப்பதான் அந்த நடுநிலை நக்கி அப்படிங்கிற பேர் கிடைக்கும் அந்த நாய்களுக்கெல்லாம். சோ அப்படிப்பட்ட நடுநிலை நக்கிகளை வந்து நிறைய களத்துல இறக்கி விட்டுருக்காங்க அப்படிங்கிறத நான் இந்த ஒரு வார காலத்துல வந்து நான் அதிகமா பாக்குறேன். அதை குறிப்பா இந்த ஜனநாயகனுக்கு அங்க பிரச்சனை, சென்சார் வந்து சான்றிதழ் தரல அப்படின்னு அந்த அந்த அது வந்து ரொம்ப தீவிரமா போச்சு பாருங்க. அதுல இருந்து இந்த நடுநிலை நக்கிகளின் கதறலும் அவர்களது அந்த விஜய்க்கு ஆதரவான அந்த ஜால்ரா சத்தமும் வந்து காது கிழிக்குது. ஆனா இதெல்லாம் வந்து ரொம்ப நாள் நீட்டிக்காது. ஏன்னா உண்மை வந்து என்னைக்குமே பவர்ஃபுல். அதே போல இயற்கைக்குன்னு ஒரு சக்தி இருக்கு. நான் வந்து இந்த கடவுள் தண்டிப்பாரு அல்லது அந்த மாதிரியான எந்த விஷயத்தையும் வந்து நான் சொல்ல வரேன். இதெல்லாம் தாண்டி கடவுள்ன்றது நம்பிக்கை. ஆனால் இயற்கைக்கு ஒரு சக்தி இருக்கு அப்படிங்கிறது உண்மை. அது வந்து இயற்கை வந்து மாபெரும் சக்தி. அந்த சக்தி நிச்சயமாக மிகப்பெரிய தண்டனை வந்து கொடுக்கும் இந்த மாதிரியான நபர்களுக்கு மட்டுமல்ல, இவர்கள் யாரை வந்து தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்களோ அந்த நபர் அந்த இயற்கையினுடைய தண்டனை என்னங்கிறத அவர் இப்ப புரிஞ்சுக்கிட்டு இருப்பாரு. அது இன்னும் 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 இந்த கரூர் துயரத்துக்கு பிறகு அது வந்து இன்னும் அதை வந்து எந்த அளவுக்கு நான் பாடமே கத்துக்கல அப்படிங்கிறத திரும்ப திரும்ப இந்த ஜனநாயகனுடைய அந்த நடவடிக்கைகள் எல்லாமே வந்து நமக்கு புரிய வைக்குது. இது இன்னும் மோசமா போகும், இது இன்னும் மோசமாகும். அந்த நபர் இதை விட பெரிய தண்டனைகளை, இதை விட பெரிய அவமானங்களை சந்திப்பார். காரணம், செய்வது அத்தனையும் நடிப்பு, பொய்யான வாழ்க்கை. எவ்வளவு காலத்துக்கு வந்து இதை வச்சு நீ காலம் தள்ள முடியும்? இன்றைக்கு அரசியல் அரங்கத்தில் படுகிற அவமானங்கள், சினிமா துறையில் படுகிற அந்த அவமானங்கள், இது எல்லாமே வந்து விஜய் இந்த 33 ஆண்டு காலமும் செய்த பாவங்களுக்கு கிடைக்கிற தண்டனை. இந்த 33 ஆண்டு காலமும் நடிச்சு அப்படி கிழிச்சிட்டான் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிழிக்கல. அந்த 33 வருஷமும் நடிச்ச படத்தை போய் பாருங்க. சங்கவிக்காக படம் பார்த்தேன், அல்லது இந்த பாட்டுக்காக படம் பார்த்தேன், அல்லது இந்த நடிகைக்காக படம் பார்த்தேன், அல்லது ஸ்ரீவித்ய முதுகு காட்டுறியால சோப்பு போட்டானே அதுக்காக படம் பார்த்தேன், இப்படித்தான் இருக்குமே தவிர நான் வந்து விஜய் நடிச்சு கிழிச்சுட்டான், விஜய் அப்படியே சும்மா நவரசத்தை பிழிஞ்சு கொடுத்துட்டான், அதுக்காக தான் படம் பார்த்தேன் அப்படின்னு சொல்ற ஒரு ரசிகரை கூட உங்களால காட்ட முடியாது. அதான் விஜயோட 33 ஆண்டு கால நடிப்பு சாதனை.
இன்னொரு பக்கம் பெருசா திறமை தேவையில்லை, தையத்தக்கான காலை கையை ஆட்டிக்கிட்டு குதிச்சா போதும். வேற எந்த தனிப்பட்ட ஒரு படைப்பு திறனும் இல்லாம 4 அல்ல கைகளை வச்சுக்கிட்டு 5000 ரூபாய் செலவு பண்ணிட்டு 50,000 ரூபாய் விளம்பர செலவு பண்ணி வந்து தன்னை பெரிய ஒரு கொடையாளி மாதிரி காமிச்சுக்கிட்டு இதை பரப்புறதுக்குன்னே வந்து பெய்டு மீடியா டீம் ஒன்றை வச்சுக்கிட்டு ஒரு அரசியலுக்கு வந்து ஆட்சியை பிடிச்சிட முடியும் அப்படிங்கிற பிம்பத்தை உருவாக்குறது பாருங்க. அந்த மாதிரி வேலைகளில் தான் வந்து விஜயுடைய அந்த திறமை இன்னைக்கு வந்து அம்பலமாகி நிற்கிது. ஒரு பெரிய கூட்டம், ஒரு பெரிய தற்கொலை கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கான். அது என்னமோ உண்மைதான். ஆனா இவர்களால வந்து இந்த சமுதாயத்துக்கு 10 பைசா பிரயோஜனம் இல்லை அப்படின்னு அத்தனை பேர் உணர்ந்திருக்காங்க. ஒரு நடுத்தர வயதுக்காரர் அல்லது இப்பதான் அந்த இளமையிலிருந்து கொஞ்சம் அப்படி அடுத்த கட்ட ஒரு 30 வயதுகள் அந்த ஸ்டேஜில் இருக்கிற ஆட்கள் யாரை வேணா கேளுங்க, விஜய் பின்னாடி செல்கிற அந்த சிறு வயது இளைஞர்கள் இளைஞர்கள் அவருடைய பேச்சுக்கள் இதற்கு எந்த அளவுக்கு வந்து அவங்க இடம் தராங்க, எந்த அளவுக்கு வந்து அவங்க அதை மதிக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அவ்வளவு தூரத்துக்கு வந்து அதெல்லாம் வந்து திட்டுன்னு கூட சொல்ல முடியாது, சாபம்னு வேணா சொல்லலாம். இந்த இந்த அந்த அந்த தலைமுறை எல்லாரையுமே நான் சொல்லலாம். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி கேள்வி எழுப்புகிற நல்ல இளைஞர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. ஆனா கண்மூடித்தனமாக விஜய் பண்றதுக்கெல்லாம் வந்து சப்போர்ட் அப்படின்னு சொல்லி நிக்குதுல்ல ஒரு தற்கொலை கூட்டம். அந்த கூட்டத்தை பற்றிய மதிப்பீடு என்னவா இருக்கு இப்ப இருக்கிற பொறுப்புள்ள அந்த மக்களிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க காரி துப்புறாங்க. இதுதான் விஜய் பண்ணி செஞ்ச சாதனையா? இதான் வந்து விஜயுடைய அந்த நடிப்பை பார்த்து அல்லது விஜயை பார்த்து கத்துக்கிட்டு வந்து நிற்கிற லட்சணம் தானா அப்படின்னு எல்லோருமே வந்து கேட்குறாங்க. இதற்கு முன்பு வேற எந்த நடிகருக்குமே வந்து இப்படி ஒரு திட்டு கிடைச்சதில்லை, இப்படி ஒரு சாபத்தை வந்து யாருமே கொடுத்ததில்லை. எவ்வளவோ நடிகர்கள் இப்போ ரஜினி, கமல், அதுக்கப்புறமா வந்து பல நடிகர்கள் வந்துட்டாங்க. அவர்களுக்கும் வந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. ஆனால் எந்த ரசிகருக்குமே வந்து இந்த மாதிரியான வசவு சாபம் பொதுமக்கள் வந்து கிடைச்சதில்லை. இவர்கள் அத்தனையும் வந்து வாங்கி கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு நல்லதில்லை, இந்த மாநிலத்துக்கு நல்லதில்லை. இந்த விஜய்க்கு இந்த தேர்தலோட வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும். முடிவுரை இடிவுரைன்றது அதோட ஃபுல் ஸ்டாப், திரும்ப வந்து எந்திரிக்கவே கூடாது. அது நிச்சயமா நடக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா இந்த 2026 தேர்தலோட விஜயுடைய சினிமா வாழ்க்கை, அரசியல் வாழ்க்கை இரண்டுமே வந்து காலியாகணும் அப்படிங்கிறத வந்து இந்த காலத்தின் தேவை. இது
என்னுடைய ஆசை அல்லது அவங்களோட ஆசை இப்படியெல்லாம் அவங்க நினைக்கிறாங்க. நான் அப்படி எதையுமே சொல்ல வரல. உண்மையாகவே இன்றைக்கு நிஜமாகவே வந்து இந்த நாட்டுக்கு தேவையான ஒண்ணு எதுன்னா, விஜய் மாதிரியான தற்குறிகள், பொறுக்கிகள், ஒரு பொறுப்பற்ற மனநிலை கொண்டவர்கள், பயந்தாங்கொல்லிகள், தனக்காக கூட பேச துப்பு இல்லாத ஒரு தலைவர்கள் இந்த மண்ணில் உருவாகவே கூடாது.